கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை உபாகமம் 4ஆம் அதிகாரம் 31வது வசனம். உன் தேவனாகிய கர்த்தர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறபடியால் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார், உன் பிதாக்களுக்கு தாம் ஆணையிட்டு கொடுத்த உடன்படிக்கையை மறக்கவும் மாட்டார். எனது அன்பு இறைமக்களே, உபாகம புத்தகம் எப்போதும் ஒரு வாக்குத்தத்தத்தின் வார்த்தைகளாகவே நாம் படிக்க முடியும். இந்த 4ஆம் அதிகாரத்திலே 31வது வசனம், உன் தேவனாகிய கர்த்தர் அவர் இரக்கம் உள்ளவர், உன்னை கைவிட மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார் என்று உன் பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேவன் இந்த நேரத்திலே இந்த வசனத்தின் மூலமாக நமக்கு எதை இந்த வசனம் நமக்கு சொல்ல வருகிறது என்றால், எப்பேற்பட்ட ஒரு பாவமான காரியங்கள் ஒரு மனிதனை அணுகினாலும், கடவுளுக்கு எரிச்சலை உண்டு பண்ணுகிற காரியத்தை மனிதன் செய்தாலும், அவர் இரக்கம் உள்ளவராக இருக்கிறபடினால் அழிக்க அவருக்கு மனசு வராது, கைவிட்டு விட அவருக்கு மனசு வராது. ஏனென்றால் அவருடைய பிள்ளைகள், அவர் தகப்பன், அவர் ஒரு தகப்பன் ஸ்தானத்தில் இருக்கிற போது பிள்ளைகள் செய்கிற தவறுகளை அதை சரி செய்து தட்டி கொடுத்து மன்னித்து இரக்கம் காட்டுகிறவராகவே இருக்கிறார். அதுபோல அவர் அழிக்கவும் மாட்டார், கைவிடவும் மாட்டார். ஏனென்றால் அவர் சொன்ன வாக்கு தத்தம், தாயின் கருவிலே உருவாவதற்கு முன்பே நான் உன்னை அறிந்து கொண்ட தேவன், நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன் என்று இந்த வார்த்தை நமக்கு விசுவாசத்தை உறுதிப்படுத்துகிற வார்த்தையாகவே நமக்கு இருக்கிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, ஆண்டவர் நம்மிடத்திலே எதிர்பார்ப்பது அவருடைய பிள்ளைகளாக அவருக்கு பிரியமாக அவருடைய வார்த்தைகளுக்கு அவருடைய நாமத்துக்கு மகிமையான காரியங்களை செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். அதனாலே நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ்வோம். எந்த நேரத்திலும் அவர் நம்மோடு இருப்பார், எந்த நேரத்திலும் நம்மை வழி நடத்துவார். இப்படிப்பட்ட வார்த்தையிலே நாம் நிலைத்திருப்போம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.